Welcome to Rizkan Play Zone. Cricket வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார் இந்தியாவின் ரன் மெஷின் என்று சொல்லக்கூடிய vaibhav suryavanshi. இவரை பற்றி நாங்கள் பார்ப்பதற்கு முன்பு எங்களது யூடியூப் சேனல் பிடித்திருந்தால் அதனை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நேரடியாக நாங்கள் இப்பொழுது அவரை பற்றி பார்க்க போகிறோம். cricket வரலாறு, cricket ஜாம்பவான்கள் மிரளும் அளவுக்கு அவருடைய சாதனைகள் பதியப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் கூட அவர் ஒரு நல்ல ஒரு சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். ரன் மெஷின் என்று சொல்லக்கூடிய சூரியவம்சி அவர்கள் நேற்றைய தினம் அசத்தலான முறையிலே 78 பந்துகளை சந்தித்து 143 ஓட்டங்களை அதிரடியாக குவித்திருக்கிறார். 19 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான ஒரு போட்டி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது இங்கிலாந்திலே. இங்கிலாந்து மற்றும் இந்திய அணிகள் பல பரீட்சை நடாத்தி கொண்டிருக்கிறது. இதிலே நான்காவது ஒருநாள் சர்வதேச போட்டியிலே vaibhav suryavanshi சதம் விளாசி இருக்கிறார். அதிலே 52 பந்துகள், வெறும் 52 பந்துகளிலே அவருடைய சதத்தை விளாசியிருக்கிறார் என்பது ஒரு முக்கியமான விடயம். முக்கியமாக இதற்கு முன்பதாக பாகிஸ்தான் அணி வீரர் கம்ரான் குலாம் 53 பந்துகளில் சதம் விளாசியவர் அவருடைய சாதனையை நேற்றைய தினம் முறியடித்திருக்கிறார் என்பதும் ஒரு சுவாரஸ்யமான விடயம். வளர்ந்து வரும் ஒரு ரன் மெஷின் என்று சொல்லலாம். இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் ஒன்று வளர்ந்து வந்திருக்கிறது. இந்த வருடம் IPL அவருடைய பல திறமைகளை அவர் வெளிக்காட்டியிருக்கிறார். ஏற்கனவே IPL இடம்பெற்ற ஒரு போட்டியிலும் கூட அவர் சதம் விளாசி இருந்தார் என்பது ஒரு முக்கியமான விடயம். இந்த 4 போட்டியிலும் அவர் பெற்ற ஓட்டு எண்ணிக்கையை நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது போட்டியிலே வெறும் 19 பந்தில் 48 ஓட்டத்தையும், இரண்டாவது போட்டியில் 34 பந்தில் 45 ஓட்டத்தையும், 31 பந்தில் மூன்றாவது போட்டியில் 31 பந்தில் 86 ஓட்டங்களையும், நான்காவது போட்டி நேற்று இடம்பெற்ற போட்டி வெறும் 78 பந்தில் 143 ஓட்டங்களை அதிரடியாக குவித்திருக்கிறார். வெறும் 14 வயதை பூர்த்தி செய்திருக்கிற இந்த துடுப்பாட்ட வீரர் இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரம் என்று சொல்லலாம். காலப்போக்கில் இவருடைய திறமைகளும் ஓயாது, இன்னும் நகர்ந்து கொண்டே இருக்கும். அது பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக Rizkan Play Zone ஊடாக தந்து கொண்டிருப்போம்.